நேற்று தினை மாவை உண்டு முருகப்பெருமான் பட்ட வேதனையை நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். இவ்வளோ வேதனைப்பட்டதுக்கு அப்புறமும் வள்ளி இன்னும் முருகப்பெருமானை ஏத்துக்கலைங்க. மனமுடைந்த முருகப்பெருமான் அவர் ஏன் மனசு உடைய போறாரு அப்படின்னு கேட்கலாம் நீங்க. அவர் தான் திருவிளையாடல் பண்றாரு, அந்த விளையாட்டுல இதுவும் ஒண்ணுதாங்க. அவரு தன்னுடைய அண்ணனான விநாயக பெருமான்கிட்ட போய் உதவி கேட்கிறாரு. என்ன உதவி கேட்டிருக்காருன்னு பார்க்கலாம் இந்த கும்மி பாட்டுல வாங்க.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தான் நானே நானே நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தான் நானே நானே நன்னா.
தையரான வந்து மிரட்டுதுங்க அடடா மிரட்டுதுங்க இந்த லத்துவானா கனகத்தில்.
தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தான் நானே நானே நன்னா.
தையர் கொம்பான மிரட்டுதுங்க அடடா மிரட்டுதுங்க நானும் கோதையரால் என்ன செய்வேன்.
தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
தையர் மதையான மிரட்டுதுங்க அடடா மிரட்டுதுங்க நானும் மங்கையரால் என்ன செய்வேன்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
தையர் யாருமில்லா கனகத்தில் அடடா கனகத்தில் அங்கு லெந்தந்தலை விதிவாசம்மோ.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
தையர் புலம்பி தவி இக்கலாச்சோ அடடா தவிக்கலாச்சோ இந்த பொல்லாக்கி லவானாலே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
தையர் புலம்பி தவி இக்கலாச்சோ அடடா தவிக்கலாச்சோ இந்த பொல்லாக்கி லவானாலே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
தையர் கொம்பான விளக்கினால் அடடா விளக்கினால் உமக்கு கோதையராய் நான் இருப்பேன்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அந்தையர் கொம்பான விளக்கினால் அடடா விளக்கினால் உமக்கு கோதையராய் நான் இருப்பேன்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அந்தையர் மதையான விளக்கினால் அடடா விளக்கினால் உமக்கு மங்கையராய் நான் இருப்பேன்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அந்தையர் வேடனாகோ நானும் வந்தேன் அடடா நானும் வந்தேன் நீயும் விரட்டி நல்லோ தோடி நாயே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அந்தையர் வளையல் வீக்கும் வளையல் அங்கே அடடா வளையல் காரன் நானும் வந்துமே பார்த்தேனம்மா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அந்தையர் எந்த விதம் வந்தாலும் அடடா வந்தாலும் நீயும் ஏறெடுத்து பார்க்கலையே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அந்தையரான வந்தோ சேதியம்மா அடடா சேதியம்மா எந்த நன்னனோட லீலையம்மா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அந்தையரானையத்தா விளக்கி எல்லாம் அடடா விளக்கி எல்லாம் நானும் மருங்கிலியே மணப்பே நடி.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அந்தையர் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தான் நானே நானே நன்னா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
என்னதான் ஞானப்பழத்துக்காக அண்ணனும் தம்பியும் சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தாலும் தம்பியோட காதலுக்காக அண்ணன் எப்படிலாம் உதவி செஞ்சிருக்காரு பாத்தீங்களா? இதோட பிரதிபலன் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? முருகன் வள்ளியோட திருமணம் தான். அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.